நண்பர்களுக்கு வணக்கம். 14 தலைமுறைகள் புண்ணிய பேறு பெற்றவர்கள் மட்டுமே வருகை தர இயலும் மிக மிக அற்புதமான ஆலங்குடி ஆபத்சகாயேஸ்வரர் திருக்கோயில், குருக்கோயில், குரு பரிகார கோயில். இந்த கோயில் தேவார தலங்களில் 98வது தலம். சர்வ தோஷங்களையும் போக்கும் இந்த கோவிலுக்கு வந்து முறையாக வழிபடுபவர்களுக்கு முற்பிறவியில் செய்த பாவ வினைகள், தீய விளைவுகள் நீங்கும் என்பது ஐதீகம். நீடாமங்கலத்துக்கு பக்கத்தில் இருக்க ஆலங்குடி, ஆலங்குடியில் தான் இருக்குது ஆபத்சகாயேஸ்வரர் திருக்கோயில். இத்திருத்தலம் காவிரி நதியின் கிளை நதியான வெட்டாறு கரையிலிருந்து சிறிது தூரத்தில் உண்டு. பாற்கடலை கடைந்த பொழுது உண்டான ஆலகால விஷத்தை உண்டு தேவர்களை ஆபத்திலிருந்து காத்ததால் ஆபத்சகாயேஸ்வரர் என்ற பெயர். தல இறைவனுக்கு வந்துட்டு அசுரர்களால் தேவர்களுக்கு நேர்ந்த இடையூறுகளை களைந்து காத்தமையால் இத்தல விநாயகருக்கு கலங்காம காத்த விநாயகர் என்ற பெயர். இந்த கோயில் பஞ்ச ஆரண்ய தலங்களில் 4வது தலம். சாயரட்டைக்கு உகந்த திருத்தலம் மகாலிங்க சுவாமி, திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயில் இருக்கு இல்லையா, அந்த கோயிலோட பரிகார திருத்தலம். இந்த கோயில் தோஷ நிவர்த்தி திருத்தலம். உங்களுக்கு ஆலங்குடி குரு பகவானை போய் பார்த்துட்டு வந்துட்டோன்னா நம்ம தடைப்பட்ட காரியம் அத்தனையும் நிறைவேறும். இதை நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை. குரு பெயர்ச்சி அப்போ மிக முக்கியமான திருத்தலம் இந்த கோயில் தாங்க. இந்த கோயிலில் வந்து முன்னாடியே பக்தர்கள் கூடிடுவாங்க. குரு பெயர்ச்சி நடக்கும்போது இந்த கோயில் கூட்டம் நிரம்பி வழியும். அது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு வியாழக்கிழமையிலையும் இந்த கோயிலில் கூட்டம் அப்படி தான் இருக்கும். இந்த கோயில் முசுகுந்த சக்கரவர்த்தியின் அமைச்சரான சிவபக்தர் அமுதோகர் என்பவரால் கோயில் நிர்மாணிக்கப்பட்டு வந்தது. அமைச்சர் செய்த சிவபுண்ணியத்தின் பாதியை மன்னருக்கு தரும்படி மன்னர் கேட்டார். அதற்கு அமைச்சர் மறுப்பு தெரிவித்தார். இதனால் அமைச்சரை சிறை சேதம் செய்தாங்க. இதன் விளைவால் அரசனுக்கு தோஷங்கள் ஏற்பட இத்திருத்தல மூர்த்தியை வணங்கி வழிபட்டு தோஷ நிவர்த்தி பெற்றதாக தல வரலாறு இருக்குது. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். ஏதாவது காரியத்தடை இருக்குன்னா நிச்சயம் இந்த கோயிலுக்கு வாங்க. இத்திருத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தி. அம்மையார் இந்த கோயிலில் வந்து தவம் இருந்து சிவபெருமானை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அம்மையின் திருமணத்திற்கு வந்த திருமால், பிரம்மா, லக்ஷ்மி, கருடன், ஐயனார், வீரபத்ரர் ஆகியோர் தங்கள் பெயரால் லிங்கங்கள் நிறுவி பூஜை செய்து வழிபட்ட திருத்தலம் இது. ஆலங்குடி குரு பகவான் கோயிலில் டெய்லியுமே 4 கால பூஜைகள் நடைபெறும். முதல் கால சாந்தி 8 மணி முதல் 8:30, ரெண்டாவதாக உச்சிக்காலம் நண்பகல் 12:30 மணி முதல் 1 மணி வரை, மூன்றாவது சாயரட்டை மாலை 5:30 மணி முதல் 6 மணி வரை, நான்காவது அர்த்தசாமம் இரவு 8 மணி முதல் 9 மணி வரை ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும் இந்த பூஜைகள். ஆலங்குடி குருபகவான் கோயிலில் ஆண்டுதோறும் நடக்கும் குரு பெயர்ச்சி விழா மிக மிக பிரசித்தி. இதில் தமிழகம் மட்டுமின்றி எல்லா இடத்துல இருந்தும் இங்கே வந்து ஆயிரக்கணக்கான இல்லைங்க லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடிடுவாங்க. கோயிலில் எப்பயுமே கூட்டம் நிரம்பி தாங்க வழியும். கோயிலுக்குள்ளே கால் எடுத்தே வைக்க முடியாது. எப்பேற்பட்ட ஆபத்தாக இருந்தாலும் இந்த ஆபத் சகாயேஸ்வரர் வந்து வேண்டிக்கிட்டோம்னா நிச்சயம் அந்த ஆபத்துலேருந்து நம்ம விடுபட்டுருவோங்க. 14 தலைமுறைகள் புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான், அவங்க மட்டும்தான் இந்த கோயிலுக்குள்ளே காலே எடுத்து வைக்க முடியும்னா பார்த்துக்கோங்கங்க. அப்போது புண்ணியம் பண்ணாதவங்க இந்த கோயில் பக்கம் கூட வர முடியாது. நம்ம வாழும் வாழ்க்கை நமக்கு மட்டும் பயனுள்ளதாக இருக்கக்கூடாது, நம்மளோட சந்ததியினருக்கும் மற்றவர்களுக்கும் கூட பயனுள்ளதாக இருக்கணும். நம்மளால் முடிஞ்ச தான தர்மம் புண்ணிய காரியங்களை செய்யணுங்க. அப்போதாங்க நம்மளோட சந்ததியினரும் இந்த கோயிலுக்குள்ளே வர முடியும். எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் மற்றவங்ககிட்ட சொல்கிறத விட கடவுள்கிட்ட சொல்லுங்கள். கடவுள் நிச்சயம் அதுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவார். நன்றி, வணக்கம்.